கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. வெள்ளைப்போளம் என்கிற இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக இந்த காலை வேளையில் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. கர்த்தர் தாமே இந்த நாளை உங்களுக்கு ஆசீர்வாதமான நாளாக மாற்றி கொடுப்பாராக. உங்களுக்காக ஒரு வேத பகுதி வாசிக்கிறேன். அப்போஸ்தலர் 7ஆம் அதிகாரம் அதின் 17, 18 ஆகிய வசனங்கள். ஆபிரகாமுக்கு தேவன் ஆணையிட்டு அருளின வாக்குத்தத்தம் நிறைவேறும் காலம் சமீபித்த போது யோசேப்பை அறியாத வேறொரு ராஜா தோன்றின காலமளவும் ஜனங்கள் எகிப்திலே பலுகி பெருகினார்கள். பாருங்க, இங்கே ஒரு வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது. என்ன அப்படின்னா, வாக்குத்தத்தம் நிறைவேறும் காலமானது சமீபித்த போது எகிப்திலே ஒரு காரியம் நடந்ததாம். அது என்ன அப்படின்னா, யோசேப்பை அறியாத வேறொரு ராஜா தோன்றினான் என்று பார்க்கிறோம். பாருங்க, சில சமயங்கள்ல நமக்கு எல்லா காரியங்களுமே அனுகூலமாக நம்ம நினச்ச மாதிரி நடக்கிறது போல இருக்கும். ஆனால் திடீர்னு ஒரு குறிப்பிட்ட காலகட்டம் வரும் பொழுது நான் நினச்ச எதுவுமே நடக்கலையே, எல்லாமே மாறி மாறி நடக்குது, என் வாழ்க்கையில் இவ்வளோ சிறுமை எனக்கு உண்டாகுதே அப்படின்னு நீங்கள் யோசிக்கத்தக்கதான நாட்களும் உங்கள் வாழ்க்கையில் வரும். அப்படிப்பட்ட நாட்கள் வரும் பொழுது நீங்கள் ஒன்றை நினைத்து கொள்ளுங்க. அது ஒருவேளை எப்படிப்பட்ட காலமாக இருக்கலாம் அப்படின்னா, உங்களுக்கு கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்தம் நிறைவேறும் காலம் சமீபித்திருக்கிறதை காட்டுகிறதாக இருக்கலாம். நான் உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்கிறேன் பாருங்க. இந்த ஜனங்கள் ஒடுக்கப்பட்டாதான், இந்த ஜனங்கள் நெருக்கப்பட்டாதான் இவங்க கர்த்தரை நோக்கி கூக்குரலிடுவாங்க. தேவன் ஒரு பெரிய ரட்சிப்பை கட்டளையிடுவதற்கு அந்த ஜனங்கள் நெருக்கப்பட வேண்டியது அங்கே அவசியமாக இருந்தது. எனவே தேவன் என்ன பண்ணுகிறார்? யோசேப்பை அறியாத வேறொரு ராஜாவை அங்கே எழுப்புகிறார் என்று பார்க்கிறோம். அதே போல் உங்கள் வாழ்க்கையில கூட சில நெருக்கம், சில கதறுதல், சில சிறுமையின் பாதை, ஏன் ஆண்டவரே என்னை நீங்கள் கைவிட்டுட்டது போல இருக்கு, இப்படி யார் யாரோ வந்து என்னை அடிமைப்படுத்துறது போல என் வாழ்க்கை இருக்கே அப்படின்னு சொல்லி நீங்கள் கஷ்டப்பட்டு கொண்டிருப்பீங்க அப்படின்னா, இன்னைக்கு தேவ சமூகத்திலிருந்து உங்களை நோக்கி புறப்பட்டு வருகிற வார்த்தை இதுதான். உங்களுடைய வாக்குத்தத்தங்கள் நிறைவேறும் காலம் சமீபித்து வந்தது. அது சமீபித்து வந்தபடினால இதுவரைக்கும் நீங்கள் பார்க்காத சில எதிர்ப்புகளை நீங்கள் பார்க்குறீங்க, இதுவரைக்கும் நீங்கள் அனுபவிக்காத சில சிறுமையை நீங்கள் அனுபவிக்கிறீங்க. ஆனால் ஒன்றை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்க, நீங்கள் கர்த்தரை நோக்கி கூக்குரலிடும் பொழுது, உங்கள் பெருமூச்சின் சத்தம் தேவ சமூகத்துக்கு எட்டிக்கொண்டே இருக்கும் பொழுது, சீக்கிரமாய் இஸ்ரவேலரை எகிப்திலிருந்து விடுதலை பண்ணின தேவன் உங்களையும் விடுதலை செய்து உங்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணின அத்தனை வாக்குத்தத்தங்களையும் உங்கள் வாழ்க்கையில நிறைவேற்றி உங்கள் கண்கள் அதை காணவும் நீங்கள் அவரை துதிக்கவும் உங்களை செய்வார். அப்படி செய்து தம்முடைய நாமத்திற்கு மகிமையும் கீர்த்தியும் கர்த்தர் உண்டு பண்ணுவார். எனவே உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் சகிக்கிற நெருக்கங்களை குறித்து சந்தோஷப்படுங்க. காலம் சமீபித்து விட்டது, உங்கள் வாக்குத்தத்தங்கள் நிறைவேற. நம்ம ஜெபிக்கலாம்.
பரலோக தகப்பனே, ராஜா, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, உம்முடைய வாக்குத்தத்தங்கள் நிறைவேறும் காலம் சமீபித்தபடியினால எங்கள் வாழ்க்கையில் நீங்கள் அனுமதிக்கிற சில சிறுமைகள், சில போராட்டங்கள், சில நிந்தனைகள், அவைகள் எல்லாவற்றுக்காக நன்றி செலுத்துகிறோம். அவைகள் எல்லாவற்றின் நிமித்தமும் அதை சகிக்க தேவையான பலனுக்காக நாங்கள் பரலோகத்தின் தேவனையே நோக்கி பார்க்கிறோம். ஆண்டவரே, சீக்கிரத்தில் உங்கள் மகிமையான கரம் எங்களுக்காக கிரியை செய்கிறதை நாங்கள் பார்த்து உங்களை உயர்த்த மகிமைப்படுத்த எங்களுக்கு உதவி செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன். Thank you. God bless you.